vidamuyarchi படத்தோட விபத்தை வந்து நெட்டிசன்கள் வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு வராங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டிரெக்டர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் தல ajith அவர்கள் vidamuyarchi படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட shooting வந்து இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த படம் வந்து 200 கோடி ரூபா பட்ஜெட்டில் வந்து லைக்கா நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, vidamuyarchi படத்தோட shooting ஸ்பாட்டில் ஒரு விபத்தாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிருந்தது. அந்த விபத்தில் ajith அவர்கள் வந்து டிரைவிங் பண்ணும்போது ஒரு accident ஏற்பட்டு நல்ல புண்ணியத்தில் வந்து ajith அவர்கள் வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க. அதனால அஜித்தோட ரசிகர்கள் வந்து படத்துக்காக வந்து உயிரை வந்து பணயம் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தல அஜித்தை வந்து பயங்கரமாக வந்து பாராட்டியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் நெட்டிசன்கள் வந்துட்டு மங்காத்தா படத்தில் வந்து பைக்கில் வந்து விபத்து ஏற்பட்டுச்சு, இப்போ vidamuyarchi படத்தில் காரில் விபத்தாயிருக்கு, ஃபியூச்சரில் வந்து விமானத்தில் வந்து விபத்தாகும் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் வந்து தல அஜித்தை வந்து கலாய்ச்சி மீம்ஸை வந்து இப்போ போட்டுட்டு வராங்க. இந்த memes வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.